Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் விவசாயிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். எதற்கு சொல்கிறோம்னா, நம்ம தினசரி வானிலை அறிக்கை யூடியூப் சேனலில் வந்து கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக விவசாய பணிகள் செய்து கொண்டிருக்கும் விவசாயிகளுக்கு வட மாவட்டங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது. அவர்களுக்கு எப்போது மழை பெய்யும் பெய்யாது போன்ற நிகழ்வுகள் தெரியாமல் இருக்கக்கூடும். இதன் காரணமாக நமது தினசரி அறிக்கையில் எந்த மாவட்டம், எந்த தாலுக்கா, கிராமங்கள் போன்ற பகுதிகளில் குறிப்பிட்டு கூறுகிறோம். காரணமாக அவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடும் என்பதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் உறவினர்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யக்கூடியவர்களுக்கு சொல்லி வருகிறோம். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருக்கக்கூடும் என்றும் அதே போல் இருக்கிறது. தற்போது மேற்கு வங்காளம் மற்றும் ஒடிசா கடற்கரையை ஒட்டி அமையக்கூடும் சொல்லியிருந்தோம். அதேபோல் அமைந்துள்ளது. மற்றும் இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். குறிப்பாக மும்பை போன்ற பெருநகரங்களுக்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடும், அதீத கனமழை இருக்கக்கூடும் என்பது எச்சரிக்கையும் அறிவித்திருந்தோம். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை அதிகரிக்க இருக்கும் கூடும் நிலையில் குறிப்பாக கோயம்புத்தூர், வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டம் ஊட்டி, கோத்தகிரி போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் முதுமலை அதன் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை இருக்கக்கூடும் என்ப தெரிவித்திருந்தோம். இதற்கு அடுத்தபடியாக வால்பாறை, பொள்ளாச்சியில் கனமழையானது இருக்கக்கூடும். வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற பகுதிகளில் மிக கனமழையானது இருக்கக்கூடும் மற்றும் வால்பாறை கூழாங்கல் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் மற்றும் பில்லூர், ஆலையார், சோலையார் அணை மற்றும் சிறுவாணி அணைகள் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் மற்றும் அணைகள் நிரம்பக்கூடும் மற்றும் ஈரோடு மாவட்டம் பவானி, கொடிவேரி அணையெல்லாம் மீண்டும் நிரம்பக்கூடும் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் பெரும்பாலான நீர்வரத்தும் அதிகரிக்கக்கூடும். கோவை குற்றாலத்திலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும், குளிக்க தடை ஏற்பட வாய்ப்புள்ளது. மற்றும் குறிப்பாக வெப்பச்சலன இடிமலையை பற்றி பார்ப்போம். வெப்பச்சலன இடிமலை தமிழ்நாட்டுக்கு சாதகமாக அமையவில்லை தற்போது வரை. என்ன காரணம் என்றால், தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் காரணத்தினால் இடிமழை தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தான் சரிவர தற்போது மழை பெய்யவில்லை. அதனால்தான் நமது வீடியோவுக்கும் வரவில்லை. மழை இருக்கும் பட்சத்தில் நமது வீடியோக்கள் தினசரி வானிலை அறிக்கையாக வந்து கொண்டே இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டு வெதர் ரிப்போர்ட்.
குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது எச்சரிக்கை நாளை வழங்கப்படுகிறது. குறிப்பாக நாளை சனிக்கிழமை மற்றும் இன்று சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை 17/8/2025 நாளை கனமழை முதல் மிக கனமழை வட மாவட்டங்களுக்கு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தருமபுரி மாவட்டம் அரூர், கீரப்பட்டி மற்றும் தீர்த்தமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, ஒகேனக்கல் போன்ற பெண்ணகரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மதியம், மாலை, இரவு நேரத்தில் வாய்ப்புகள் உள்ளது. மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழைக்கு. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம், பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரைகளுக்கு காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது மாலை நேரத்தில். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் குறிப்பாக செங்கம், புதுப்பாளையம் மற்றும் தானியம்பாடி மற்றும் அண்ணாமலையார் கோவில், சேர்ந்துப்பட்டு மற்றும் ஆரணிலாம் தினசரி மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதியில் தினசரி மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஆரணி சுற்றுவட்டார பகுதியில் ஏரி குளங்களுக்கு நீர் வரத்தும் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர் மற்றும் நாட்றாம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் மாவட்டம் அடுக்குப்பாறை, கண்ணமங்கலம் மற்றும் ஒருகூர் மற்றும் காட்பாடி, அணைக்கட்டு மற்றும் பள்ளிக்கொண்டான், குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திரிவலம் மற்றும் திமிரி, தாமரைப்பாக்கம் மற்றும் அம்மூர், வால்சாபேட்டை மற்றும் சோளிங்கர் மற்றும் பள்ளிப்பட்டு, அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில சமயம் தொடர் மழையாக அமையக்கூடும். இதன் காரணமாக வட மாவட்ட மக்கள், குறிப்பாக நான் குறிப்பிட்ட மாவட்ட மக்கள் அறுவடை பணிகளை நாளை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மதுரமங்கலம் மற்றும் மாண்டூஸ், வந்தவாசி, உத்திரமேரூர் மற்றும் ஊத்துக்குளி, வாச்சராப்பேட்டை, ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மட்டும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், வேடந்தாங்கல் மற்றும் மாண்டூர் மற்றும் காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோவில், மலைமகள் நகர், திருக்கலைக்குன்றம், கல்பாக்கம், செய்யூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதால் விவசாய பணிகளை யாரும் செய்ய வேண்டாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சென்னையில் பெரும்பாலான இடங்களில் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் மற்றும் சில சமயங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அரியலூர் மாவட்டத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும் மற்றும் திண்டுக்கல் நத்தம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சேலம் மாவட்டத்திலும் வாழப்பாடி, ஆத்தூர், கங்கவல்லி, வீரனூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அயோத்தியப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு, மாநகரம் சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை, ராசிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென்காசி, குற்றாலம், ஆலங்குடியில் சாரல் மழை முதல் மிதமான மழை இருக்கக்கூடும். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, மாஞ்சோலை, காக்காட்சி சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், திருவனந்தபுரம் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி பெரிய அளவில் தென் மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு குறைவுதான். அவர்கள் விவசாய பணிகளை செய்யலாம். மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் விவசாய பணிகளை செய்யலாம். பெரிய அளவில் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. மற்றும் வட மாவட்ட மக்கள் மட்டும் விவசாய பணிகளை யாரும் செய்ய வேண்டாம் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமது வாட்ஸ்அப் தளம் இருக்கிறது, மக்கள் வெதர்மேன் வாட்ஸ்அப் குழுவும் இருக்கிறது. தினசரி அப்டேட்கள் தெரிந்து கொள்ள அதையும் வந்து இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்கள்.